இயேசு, இயேசு, அவனாரிலும் வலியவன். இயேசு, இயேசு, அவனாரிலும் மதியாயவன்.
இயேசுவின் நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வாழ்வு தரும் உணவின் வழியாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இந்த சத்திய வசனத்தின் வழியாய் உங்களை நடத்தி வருகிறார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கும் வேத வசனத்தை வாசித்து நாம் தேவனிடத்தில் செபித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் முதல் அதிகாரம் 26-இலிருந்து 30 முடிய இறை பகுதிகளை நாம் வாசிக்க கேட்போம். யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மை உள்ளவர். அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான். இவைகளை யோர்தானுக்கு அக்கறையில யோவான் ஞானஸ்நானம் கொடுத்து வந்த பெத்தாபாராவிலே நடந்தன. மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்துல வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். என் அன்பார்ந்தவர்களே, இந்த கால வேளையில இந்த தேவ ஆட்டுக்குட்டியானவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி செபிப்போமா? கிருபை உள்ள நல்ல ஆண்டவரை, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை காணவும், ஒவ்வொரு நாளும் இந்த வேத சத்தியத்தின் வழியாக உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கவும் என் தேவன் அனுக்கிரகம் செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று யோவான் சொன்னது போல, ஓ உம்முடைய பிள்ளைகள் மேன்மையான தேவன் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தவரே, பிள்ளைகளை ஒவ்வொருவருடைய கரத்துல ஒப்புடுறோம். ஒருவேளை இந்த நாளில இந்த வசனங்களை கேட்கும்போது உள்ளத்துல குத்தப்பட்டவர்களா உமக்கு பிரியமில்லாமல் பாவங்கள் செய்திருப்பார் என்று சொன்னால், இந்த கால வேளையில உம்முடைய பிள்ளைகளை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய இதயத்தின் மன்றாட்டுகளை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. சத்ருவானவன் கொண்டு வருகிற எல்லா தீமையின் சக்திகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படி காலையில எழுந்து இந்த ஜெபத்தோடு கூட உம்முடைய பிள்ளைகள் வேலைக்கும் மற்ற பள்ளிக்கூடங்களுக்கும் மற்ற நன்மையான காரியங்களுக்கு வெளியிலே கடந்து போகும்போது என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து முன்னும் பின்னுமாக பாதுகாத்து வழிநடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஒருவேளை வியாதிப்பட்டு இருந்தால் கர்த்தர் உம்முடைய வல்லமை அனுப்பி உம்முடைய வசனத்தை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குங்க ஆண்டவரே. ஒருவேளை திருமண நாள் பிறந்த நாள் நினைவு கூர்வார் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை தனிப்பட்ட விதத்துல ஆசீர்வதிப்பீராக சுவாமி. வேலை இல்லாமல் இருப்பார் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை வேலைகளை கொடுக்கும்படி அதிகாரிகளுடைய கண்களில் தயவும் கிருபையும் கிடைக்கட்டும் அப்பா. ஒருவேளை கடன் பிரச்சனையில் இருப்பார் என்று சொன்னால் கர்த்தாவே அந்த கடனிலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்கப்பா. இந்த இன்று வாழ்வு தரும் உணவின் வழியாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். God bless you.